அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார் மே 1ஆம் தேதி முதல். எனவே இனி எல்லாமே குரு வழிதான் ஆளப்போறான் குரு உலகம் முழுவதும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. அது மட்டுமல்லாது இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடத்திற்கு ராசியின் அதிபதி வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் சிரமங்கள் நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் ஜென்மம் அஷ்டமத்தை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் கூட ரெண்டை ஒப்பிடுகையில் சற்று நல்ல பலன்கள் கிடைக்காத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பதிகிறது. சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையில நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். ஆளப்போறான் குரு உலகம் எல்லாமே இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மே 1ஆம் தேதி முதல் குரு மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்கு குரு வந்திருப்பது ஆளப்போறான் குரு உலகம் முழுவதும் இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மனித வாழ்வை மாற்றக்கூடிய தாக்கத்தையும் சக்தியையும் படைத்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக குரு பகவான் தான். அதிலும் மனித வாழ்வுல நேர்மையான வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றத்தையும் சிறந்து பெறக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமையக்கூடிய இந்த தருணத்தில் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. குருவிற்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு என்னவென்று பார்த்தால் நிச்சயமாக குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவினுடைய மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியலின் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று குரு பலராலும் அன்பால் அழைக்கப்படுகிறார். எனவேதான் குரு பயிற்சி மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வையும் மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை சேரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை அதீதமாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. அப்படிப்பட்டவர் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மிக சிறந்த நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமம் போன்ற இடங்கள்ல சற்று சாதகமற்று இருந்தாலும் கூட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடலாமே தவிர குருவிடமிருந்து தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கிறாருங்க. அவருடைய சுப பார்வை உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தோஷங்களை விளக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நவகிரகங்கள்ல பார்வை மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட குருவின் பார்வைக்கு மிக மகத்துவமான சிறப்பான ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குரு தனது சுப பார்வையை ரிஷபராசியில் அமர்ந்து 5, 7, 9 ஆகிய இடங்களில் செலுத்துகிறார். இது பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இதிலும் குறிப்பாக குருவின் 5ஆம் பார்வை கன்னிராசியின் மீதும், 7ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும், 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் விழுகிறது. பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். அதிலும் நேர்வழியில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குருவின் சஞ்சார அமைப்பு பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நாட்டின் மிகப்பெரிய அரசனாக இருக்கக்கூடியவர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிறு பகுதியை பிரித்து அதை நிர்வகிக்கக்கூடிய அதை ஆளக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கப் போகிறேன், சிற்றரசராக மாறுவதற்கான யோகம் கிடைத்திருக்கிறது என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவர் மத்தியிலும் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்று மிகப்பெரிய அளவில் செல்வந்தனாக மாற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் சாறை சாறையாக மக்கள் கூட்டம் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகிறது. இதை பார்த்த அரசன் இவ்வளவு பேர் துணிச்சலாகவும் தைரியத்துடனும் போட்டியில் பங்கு பெற வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு நிச்சயமாக ராஜ்யத்தின் சிறு பகுதி பிரித்து கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார். அதோடு மட்டுமல்லாது மேலும் ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். என் அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பரிசு நிச்சயம் உண்டு. ஆனால் திறக்க முடியாமல் தோல்வியை தழுகிறவர்களுக்கு அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்ந்து கொள்கிறது. எனவே அனைவரும் தங்களுடைய முயற்சியை விட்டு அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்து பின்னோக்கி நகர்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர், நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றே ஆவேன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, போனால் என்னுடைய வாழ்வு போகட்டும், ஆனால் ஜெயித்தால் மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பேன் என்ற எண்ணத்துடன் அந்த போட்டியில் பங்கு பெற வரும்போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், நீ என்ன பைத்தியக்காரனா, இந்த இரும்பு கதவை உன்னால் தள்ளி திறக்கவே முடியாது, சக்தி வாய்ந்த கதவு, பல டன் எடை கொண்ட கதவு, அதை தள்ளி திறப்பது என்பது சாத்தியமற்ற செயல், நாங்கள் சொல்கின்ற அறிவுரையை கேள், எங்களை போல் போட்டியில் கலந்து கொள்ளாமல் பின்னோக்கி ஓடிவிடு என்று சொல்ல அதை அனைத்தையும் அவன் காதில் வாங்காமல் இந்த போட்டியில் பங்கு பெற்றே தீருவேன் என்று அரண்மனை வாயிலை நோக்கி நடந்து செல்கின்றான். அரண்மனை வாயிலில் தன்னுடைய இரு கரங்களையும் பதித்து தன்னுடைய பலத்தை தள்ளி சேர்த்து தள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். ஆனால் கதவு எளிதாகவே திறந்து விடுகிறது. பலத்தை பயன்படுத்தவே இல்லை என்றால் அந்த இரும்பு கதவுக்கு தாழ்பால் கூட இடவில்லை. எனவேதான் அது எளிதாக திறந்து விடுகிறது. அந்த நபர் செய்த சிறு முயற்சி அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. ஆனால் அந்த சிறு முயற்சி செய்வதற்கு முன்னதாக அவருக்கு எண்ணற்ற காரணிகள் அவருடைய செயல்பாட்டிற்கு தடையாகவும் ஊடு விளைவிக்கக்கூடிய வகையில் இடைஞ்சலாகவும் பல வந்தன. இருந்தாலும் கூட அவனுடைய அந்த முயற்சி அவனை மிகப்பெரிய சிற்றரசனாகவும் பின்னர் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் மாற்றியது. அனைத்துமே தன்னுடைய நேர் வழியில் செய்த செயல்பாட்டின் மூலமாகவும் சிறு முயற்சியுமே மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஏற்படுத்தி கொடுத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் சுப பார்வையும் அதீத நன்மையை ஏற்படுத்தும். குருவின் சஞ்சார அமைப்பும் மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் யோகமும் இந்த குரு பயிற்சியில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. குருவின் அமைப்பு இப்படி இருக்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் சப்தம பார்வை ஏழாம் இடத்தில் மிக வலுவாக பதிகிறது. 7, 9, 11 ஆகிய இடங்களில் பதிவதால் நிச்சயமாக மூன்றாம் இடத்திற்கு குரு சென்றாலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த தருணத்தில் ஜென்ம ராகுவால் மற்றும் சப்தம கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வெகுவளவில் குறையும். ஏனென்றால் இந்த இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கப் போகின்றன. அது மட்டுமல்லாது விரயசனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கவனத்துடன் இருக்க வேண்டும். சனியின் காரணமாக சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருப்பினும் சகாயஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் சுப விரயங்களாக மாற்றிக் கொடுப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். குரு பகவானின் அமைப்பு காரணமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி கிட்டும். ஆனால் அதில் அலைச்சலும் சிரமமும் சற்று கூடுதலாக இருப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக குரு, ராகு, கேது, சனி போன்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கின்றன. எனவே உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய தடங்கல்களை சற்று பொறுமையுடன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் குருவினுடைய சுப பார்வை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கிடைப்பதால் மீனராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியான சலுகைகள் தசாபதிகள் வலுவாக இருப்பின் கிடைப்பதற்கான யோகமும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருக்கும். எனவே மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இந்த தருணத்தில் எதை செய்தாலும் மீனராசிக்காரர்கள் சற்று திட்டமிட்டு நிதானத்துடன் செயல்பட வேண்டும். விவேகமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மற்றவர்களை பகைத்து கொண்டு எந்த விதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாம். மற்றவர்களின் ஆதரவு இருந்தால் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் உண்டு. கொடுக்கல் வாங்கலிலும் கவனம் தேவை. கலைத்துறை ரீதியான பணிகளில் பெரும்பாலும் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் சாதகமாக தான் வலம் வருகிறார். எனவே குருவின் அமைப்பு சற்று சாதகமற்று இருந்தாலும் சுக்கிரன் சாதகமாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு, மக்கள் மத்தியிடம் செல்வாக்கு போன்ற அனைத்தும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் சாதகமாக வலம் வருகிறார். குரு மூன்றில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. அவ்வப்போது ஏற்படக்கூடிய தடைகள் விலகி கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடுமையாக உழைத்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் நிச்சயம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சற்றென்று வார்த்தைகளை விட வேண்டாம். எதை செய்தாலும் சற்று சிந்தித்து செய்தால் பல சிரமங்கள் விலகும். நீங்கள் நினைத்த காரியங்களை கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும் என்றால் பெண்மணிகள் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று ராசியின் அதிபதியான குரு பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.